நான்கு அரசியல் செய்திகளை சிம்பிளாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு, அதிமுக பிஜேபி கூட்டணியில் vck வந்து சேரப்போகுது, பேச்சுவார்த்தைகள் முடிஞ்சுச்சு அப்படின்னு ஒரு சில ஊடகங்கள் உருட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கு பதில் இப்போ vck தலைவர் திருமாவளவன் அவர்களே சொல்லியிருக்கிறாரு, அதிமுக பிஜேபி கூட்டணியே வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். அதிமுக பிஜேபி கூட்டணியே தேவையில்லாதது, அது வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல எந்த ஒரு இம்பாக்டும் கிரியேட் பண்ண போறதில்ல. அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டணி தோற்க போகும் கூட்டணி அப்படிங்கிற மாதிரியும் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதை வச்சு பார்க்கும்போது அதிமுக பிஜேபி கூட்டணியில vck அப்படிங்கிறது ஒரு கற்பனை கதை அப்படிங்கிறது இப்போ தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் இதே திருமாவளவன் அவர்கள் ஒரு சில கூட்டணிகளில் சேர்ந்துக்க சொல்லி அவர் கூப்பிட்டதாகவும் ஆனால் இவர் மறுத்து விட்டதாகவும் சொல்லியிருக்கிறது இப்போ திமுக வயிற்றுல இப்போ புளிய கரைச்சாகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து முக்கியமானது eps அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் மறைமுகமாக மோதல்கள் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனால் அதிமுக பிஜேபி கூட்டணி வலுவா இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இது இனி வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னால் பிரியறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த கூட்டணியில் எந்த ஒரு சலசலப்பும் இல்லை. திமுகவும் அதிமுகவும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவசர அவசரமாக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் முடிக்கிறதுக்கான காரணம் என்ன? tvk பிரவேசம். இப்போ tvk சார்பாக tvk vijay அவர்கள் இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கல அப்படின்னு சொன்னாலும் அவங்களும் ஒரு சில கட்சிகள் கூட மறைமுகமாக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. பிரசாந்த் கிஷோர், ஆதரவு ஒரிஜினா இவங்கெல்லாம் வந்து tvk சார்பாக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தினாலும் அதில் எந்த ஒரு முன்னேற்றமே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் எந்த ஒரு ஸ்ட்ராங்கான கட்சியும் இது வரைக்கும் tvk கூட்டணியில் ஜாயின் பண்ணல அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சாலும் vck ஒரு வேளை dmk லேருந்து போகுமா அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் vck தலைவர் திருமாவளவன் அவர்கள் அங்கே போகிறதுக்கான ஒரு சின்ன லீடு கூட கொடுக்காம இருக்காரு. இதை வச்சு இந்த நாளில் அரசியல் சுச்சுவேஷனை வச்சு பார்க்கும்போது vck வரப்போகிற எலெக்ஷனில் dmk கூட்டணியிலிருந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பாக தெரியுது. அடுத்து ரொம்ப முக்கியமானது, தமிழ்நாட்டில் தாமரை மலரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களை இப்போ தாமரை ரெட்டை இலையோடு மலரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு டைம் ஏதோ பேட்டியில தெரியாம சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா இப்போ உண்மையாலுமே தாமரை ரெட்டை இலையோடு மலரும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா பிஜேபி இனி தமிழ்நாட்டில் தாமரை மலர்றதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்களோ? அதுதான் தமிழ்நாட்டில் தாமரை இனி ரெட்டை இலையோடு மலரும் மலரும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தாமரை மலரும் அப்படிங்கிற டேக்லைன் மறைஞ்சிருச்சு. இன்னொரு முக்கியமான நியூஸ், தமிழ்நாட்டில் ஒரு தனியார் சேனல் எடுத்த சர்வேல திமுக கூட்டணி ஜெயிக்குமா, அதிமுக கூட்டணி ஜெயிக்குமா, இல்லை இதர கூட்டணிகள் ஜெயிக்குமா அப்படின்னு கேட்ட கொஸ்டின்ல திமுக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அறுபது பர்சன்டேஜ் வந்திருக்கு. ஏடிஎம்கே கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருபது பர்சன்டேஜுக்கு மேலே வந்திருக்கு. இதர கூட்டணி அதுல அஞ்சு பர்சன்டேஜ் கூட வரல. அந்த இதர கூட்டணியில tvk கூட்டணி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. எத்தனையோ சேனல்ஸ், எத்தனையோ ஊடகங்கள் எப்படி எப்படியோ சர்வே எடுத்துட்டு இருந்தாலும் ஒவ்வொரு சர்வேல dmk ஜெயிக்கும், ஏடிஎம்கே ஜெயிக்கும், tvk ஜெயிக்கும் இப்படின்னு பல மாதிரி சொல்லும்போது இது எது உண்மை அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படின்னாலும் ஒரு சில பொதுவான சேனல் எடுக்கிற சர்வேவை மட்டும் நீங்கள் நம்பலாம். இந்த சர்வேவை நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். அடுத்து ஜனநாயகன் படத்தில் நடிச்சிட்டு இருக்கிற பிரகாஷ்ராஜ் அவர்கள், நடிகர் பவன் கல்யாண் அவர்களும் நடிகர் vijay அவர்களும் தேவையே இல்லாம அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அரசியல்னு என்னன்னு தெரியுமா? மக்களுக்கு எப்படி நல்லது செய்யணும், மக்களுக்கு எது நல்லதுன்னு அவங்களுக்கு புரியுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பிக்கிறாரு. அதை vijay அவர்கள் கூடிய சீக்கிரத்தில் கத்துக்கணும் அப்படின்னு அதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறார். இப்ப கரண்ட்ல ஜனநாயகன் பட ஷூட்டிங்ல பிரகாஷ்ராஜ் அவர்கள் vijay கூட இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இதுல ஒரு குறிப்பிடத்தக்கது. இனி கூட்டணி நிலைப்பாடுகளும் தமிழ்நாடு அரசியல் சுச்சுவேஷன் எப்படி தொடர்ந்து மாறிட்டே இருக்கும். அடுத்து முக்கியமான அரசியல் செய்திகள், கூட்டணி அறிவிப்புகள் வந்ததுக்கப்புறம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இது உங்கள் கடைசி தீக்குச்சி.